அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025 தேர்விற்கான அறிவிப்பு நேற்றைய தினம் TRB இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. ஆன்லைனில் விண்ணப்பிக்க என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வேணும் அப்படிங்கிறது நம்ம நேற்றைய தினம் வீடியோ வந்து கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஆன்லைனில் எவ்வாறு விண்ணப்பிப்பது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்குது, நம்ம எந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் மொபைல் ஃபோன்லேயோ இல்லை சிஸ்டம்லேயோ நீங்கள் வந்து TRB website வந்து முதல்ல ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்ளை ஆன்லைன் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணோன்னா நீங்கள் பேப்பர் 1க்கு வந்து விண்ணப்பம் செய்கிறீங்களா இல்லை பேப்பர் 2க்கு வந்து விண்ணப்பிக்கணுமா அப்படின்னு கேட்கும். இப்போ நம்ம வந்து பேப்பர் 2க்கு வந்து விண்ணப்பிக்க போகிறோம்னா TNTET paper 2க்கு நேராக அப்ளையில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதல்ல இந்த பேஜ் தான் வந்து வரும். பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் இமெயில் ஐடி அப்படின்னு வரும். இமெயில் ஐடி நம்ம கொடுத்தோன்னா வெரிஃபை OTP வந்து வெரிஃபை பண்ண சொல்லணும். இமெயில் ஐடி வந்து இப்போ பயன்பாட்டில் இருக்கக்கூடியது உங்களுடைய மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இமெயில் ஐடியை கொடுங்க. நீங்கள் கொடுத்த உடனே ஓடிபியை பொறுத்த வரைக்கும் இன்பாக்ஸில் வராது. அந்த 3 கோடை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்பேம் மெயிலை வந்து கிளிக் பண்ணி பார்த்தாலே அதில் தான் உங்களுக்கு அந்த ஓடிபி இருக்கும். அதை கொடுத்து வெரிஃபை பண்ணி முடிச்சிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர். மொபைல் நம்பரும் இப்போ நீங்கள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய மொபைல் ஃபோன் நம்பரை வந்து கொடுங்க. கொடுத்துட்டு அதனுடைய ஓடிபியும் வெரிஃபை பண்ணிவிட்டு சப்மிட் வந்து கொடுக்கணும். சரிங்களா? இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் ரெண்டுமே வெரிஃபை பண்ணி முடித்ததுக்கப்புறம் சப்மிட் வந்து கொடுக்குறோம். கொடுத்தாலே பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து சக்ஸஸ் ஆகிடும். உங்களுடைய யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் எந்த இமெயில் ஐடி வந்து கொடுத்தீங்களோ அந்த இமெயில் ஐடிக்கு ஸ்பேம் மெயிலில் வந்து உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து வந்துடும். மொபைல் நம்பருக்குமே வந்துடும். நீங்கள் கொடுத்த உடனே சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த பேஜ் இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வந்து வரும். Apply, change password, application status வந்து இன்கம்ப்ளீட்டட் அப்படின்னு தான் வரும். அதாவது not completed, நமக்கு வந்து இன்னும் நம்ம அப்ளை பண்ணவே இல்லை. நீங்கள் பாஸ்வேர்டு வந்து மாற்றணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த சேஞ்ச் பாஸ்வேர்டு வந்து கிளிக் பண்ணி ஓல்டு பாஸ்வேர்டு என்னன்னு கேட்கும். நம்ம ஸ்பேம் மெயிலில் வந்து நமக்கு வந்து வந்திருக்கும் நம்மளுடைய பாஸ்வேர்டு. அதை கொடுத்துட்டு நீங்கள் என்ன புதிதாக உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக நீங்களாவே செட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு வந்து கொடுத்துட்டு மறுபடியும் அதே உறுதி செஞ்சுட்டு சப்மிட் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் ஆகிடும். அப்படி இல்லைன்னா நார்மலாக நீங்கள் அப்ளை அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் போதும். நீங்கள் அப்ளை அப்படிங்கிறத கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு அடுத்து இந்த பேஜ் தான் வரும். இதில் எல்லாமே நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கலாம்.
இந்த ரீட் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன தகவல்கள்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் அப்ளையிங் ஃபார், இது ரொம்ப முக்கியமானது. முதல்ல ஆப்ஷனல் லாங்குவேஜ் அப்ளைடு ஃபார், அது வந்து நீங்கள் தமிழா இல்லை மற்ற லாங்குவேஜாக இருந்தாலும் அது கொடுக்கலாம். சரிங்களா? நம்ம தமிழ்னு கொடுக்குறோம். சப்ஜெக்ட் அப்ளைடு ஃபார், நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ் அண்டு சயின்ஸா இல்லை சோசியல் சயின்ஸா அப்படிங்கிறத கேட்கும். நம்ம ஏற்கனவே நமக்கு நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருந்தாங்க, மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்தவங்க கம்பல்சரி மேக்ஸ் அண்ட் சயின்ஸு தான் கொடுத்தாகணும். அதே போல் சோசியல் சயின்ஸ் இருக்கிறவங்க சோசியல் சயின்ஸ் தான் கொடுக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் இருக்கிறவங்க, இப்போ தமிழாக இருக்கட்டும் இல்லை இங்கிலீஷ் வந்து அவங்களுடைய சாய்ஸ் தான். அவங்க வந்து சோசியல் சயின்ஸும் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸும் கொடுத்துக்கலாம். அது அவங்களுடைய விருப்பம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ஃபிசிக்ஸ் மேஜர் அப்படின்னா நீங்கள் மேக்ஸ் அண்ட் சயின்ஸை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணி ஆகணும். இதில் நீங்கள் என்ன சப்ஜெக்ட் அப்ளைடு ஃபாருங்கிறத நீங்கள் முன்கூட்டியே நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கணும். மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸா இல்லை சோசியல் சயின்ஸாங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நம்ம இந்த பாக்ஸு இருக்கும் பாருங்கள், அதில் ஜஸ்ட் வந்து ஒரு டிக் மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து நம்ம போக வேண்டியதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். அப்ளிகேஷன் ஃபுல் நேம் வித் இனிஷியல்னு இருக்குது. உங்களுடைய நேம் வந்து 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அந்த அடிப்படையில் உங்கள் நேம் வந்து இங்கே டைப் பண்ணுங்கள். இனிஷியல் வந்து கடைசியாக வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து ஜெண்டர் வந்து நீங்கள் மேலா ஃபீமேல் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. வேலிட் ஃபோட்டோ ஐடி கார்டு அப்படின்னா என்னது, Aadhaar card, PAN card, driving licence, இதெல்லாம் வந்து எது இருக்கோ உங்ககிட்ட. மோஸ்ட்லி எல்லாருமே ஆதார் கார்டு தான் நம்ம வந்து கொடுப்போம். அதில் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணாலே என்ன கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத வரும். ஆதார் கார்டா, பேன் கார்டா, லைசன்ஸா, பாஸ்போர்ட் அப்படிங்கிறது வரும். அதில் வந்து நீங்கள் ஆதார் கார்டு தான் அப்படின்னா ஆதார் கார்டு அப்படிங்கிறத டச் பண்ணிங்கன்னா வந்துடும். என்ன இங்கே கொடுக்குறீங்களோ valid photo ID proof card number. இப்போ ஆதார் கார்டுன்னு மேலே நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆதார் கார்டோட அந்த நம்பர் வந்து நம்ம கொடுத்தா போதும். Date of birth as per SSLC mark sheet, இதை வந்து நம்ம கிளிக் பண்ணி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அந்த அடிப்படையில் நம்ம வந்து கொடுத்துக்கணும். டேட்டு, மந்த்து, இயர். அதில் முதல்ல நீங்கள் வந்து இயர் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு அந்த இயர் மாற்றினாலே மந்த்து வரும், டேட்டு மாற்றினாலே போதும் உங்களுக்கு. அடுத்து பாருங்கள் ஃபாதர் நேம். ஃபாதர் நேம் வந்து கொடுங்க. இனிஷியல் வந்து இருந்துன்னா கடைசியில் நீங்கள் நான் கொடுத்துக்கலாம், எல்லாருமே கொடுத்துக்கலாம். மதர் நேமும் அதே போல் கொடுத்துட்டு இனிஷியல் கொடுங்க. நேஷ்னாலிட்டி என்னவோ அதை நீங்கள் கொடுங்க. இந்தியன்னா இந்தியன், ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, ரிலிஜியன் என்னவோ அதுவும் நீங்கள் வந்து கொடுத்துக்குங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமானது கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் அப்படின்னு வரும். கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் இதில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய கம்யூனிட்டி என்னங்கிறத கரெக்டாக நம்ம செலக்ட் பண்ணணும். உங்களுடைய கம்யூனிட்டி வந்து செலக்ட் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா name of the sub caste அப்படின்னு இருக்கும். நீங்கள் உட்பிரிவு என்னவோ அதையுமே கரெக்டாக தேர்வு செஞ்சு அதை வந்து கொடுக்கணும். Is community certificate issued with father's name or mother's name? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, அப்பா பேர் இல்லைன்னா அம்மா பேரில் தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கீங்களா? ஆமாம், எஸ். ஏதாவது நீங்கள் வந்து ஃபாதர் நேம்னா ஃபாதர் நேம்னு கொடுங்க, மதர் நேம்னா மதர் நேம்னு கொடுக்க வேண்டியதான், அவ்வளோதான். நம்ம அப்படி இல்லாதவங்க தயவுசெய்து புதிதாக விண்ணப்பித்து ஃபாதர் நேம்லேயோ இல்லை மதர் நேமில் மட்டும்தான் நீங்கள் வாங்கணும், கம்பல்சரி. அடுத்த பாருங்கள், is the community certificate issued by Tamil Nadu government? ஆமாம், அதில் வந்து எஸ் கொடுக்க வேண்டியதான். நீங்கள் community certificate issued by authority வந்து யார் கொடுத்தாங்க? இப்போ ஹெட் குவார்ட்டர்ஸ் டெபுட்டி தாசில்தார், உங்கள் மார்க் ஷீட், அதாவது உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் கொடுப்போம், அதனுடைய டெசிக்னேஷன் வந்து யார் கொடுத்தாங்களோ அவங்களுடைய டெசிக்னேஷனோட இருக்கும், அதை நீங்கள் வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூடு டேட்டு, அது வந்து உங்களுடைய அந்த அட்டை வடிவத்தில் இருந்தாலும் சரி, இல்லை பேப்பர் வடிவத்தில் இருக்கிறதுக்கு அதிலே இஷ்யூ டேட்லாம் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அட்டை வடிவத்தில் இருக்கிறதுலையுமே நீங்கள் மேலே டாப் கார்னரில் பார்த்தாலும் தெரியும், இல்லை அடியில் பார்த்து சைன் பண்ண டேட் ஏதோ ஒரு டேட் வந்து உங்களுக்கு இருந்தனாலே அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம், மோஸ்ட்லி இருக்கும். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் அப்படிங்கிறது நமக்கு இந்த அட்டை வடிவத்தில் வச்சுருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரில் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, நல்லா தெரிகிற போல் அந்த நம்பர் தான். அதே போல் இப்போ பேப்பர் வடிவில் இருக்கிறவங்க அதிலேயே சர்டிஃபிகேட் நம்பர்னு நல்லா நமக்கு கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும், அந்த நம்பர் தான் நீங்கள் வந்து கொடுக்கணும் பேப்பர் வடிவில் வச்சுருக்கவங்க. அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம கொடுத்ததுக்கப்புறம் இந்த பாக்ஸில் வந்து டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். அதே போல் நீங்கள் என்ன கம்யூனிட்டி வந்து கொடுக்குறீங்களோ அதை வந்து அதுக்கப்புறம் மாற்ற முடியாது அப்படிங்கிறதெல்லாம் அதிலே பாக்ஸில் வருது பாருங்கள் கீழே. அதனால் அதையும் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு தான் அப்புறம் வந்து சப்மிட் நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். அதனால் உங்களுடைய கேட்டகரி வந்து கரெக்டாக கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா address, communication address, permanent address, இது ரெண்டுமே சேமாக இருந்தால் ஜஸ்ட் இந்த பாக்ஸில் டிக் பண்ணாலே இங்கே நீங்கள் கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து கொடுத்துட்டு இந்த பாக்ஸில் டிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு கம்யூனிகேஷன் அட்ரஸ் வேறு, பெர்மனன்ட் அட்ரஸ் வேறு அப்படின்னா தாராளமாக நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதில் கேட்குற போல் ஃபுல் அட்ரஸ் வந்து உங்கள் டோர் நம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே கொடுங்க. ஸ்டேட்டு, பின்கோடு, சிட்டி, வில்லேஜ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த பாக்ஸில் டிக் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க.
அடுத்தது பாருங்கள், ரொம்ப முக்கியமானது, differentiable person details if applicable. இதில் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி இப்போ நீங்கள் டிஃப்ரென்ஷியபிள், அதாவது பிடபிள்யூடி கேண்டிடேட் இருந்தீங்கன்னா எஸ் கொடுக்கணும், மற்றவங்க எல்லாருமே நோ கொடுத்துடணும். எஸ் கொடுத்தா தான் அடுத்த விவரங்கள் வந்து கேட்கும், நோ கொடுத்தா எதுவும் கேட்காது. கொடுத்துட்டு இந்த பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் வந்து நம்ம கொடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தது பாருங்கள், ரொம்ப முக்கியமானது, பேட்டர்ன் ஆஃப் ஸ்டடி. நீங்கள் எந்த பேட்டர்னில் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்கும். இதை நம்ம கவனமாக தேர்வு செய்யணும். இல்லை என்னென்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து 10th முடிச்சிருப்போம், அதுக்கப்புறம் ஒரு +2, அதுக்கப்புறம் ஒரு டிகிரி, அப்புறம் பிஎட். இப்போ பிஎட் வந்து ஃபைனல் இயர் வந்து படிச்சுட்ருப்பீங்க அப்படின்னா எந்த ஆப்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். SSLC plus HSC or its equivalent plus UG plus BEd. அதாவது பிஎட் வந்து பிஎடாக இருக்கலாம், இல்லை நார்மலாக பிஎட் இன் ஸ்பெஷல் எஜுகேஷனாக கூட இருக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம நீங்கள் 10th +2 UG பிஎடா அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷனை தான் நம்ம வந்து கொடுக்கணும். மொதல் ஆப்ஷனில் பாருங்கள், SSLC HSC or its equivalent UG, அதுக்கப்புறம் 2 இயர், அதாவது 2 இயர் டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன்னா நீங்கள் அந்த ஆப்ஷனை தேர்வு செய்யணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா SSLC plus HSC or its equivalent, அதே போல் 4 year BA BSc Ed, BA Ed, BSc Ed, bachelor of elementary எஜுகேஷனில் நீங்கள் வந்து அந்த 4 இயர்னால் நீங்கள் அதை வந்து தேர்வு செய்யணும். முடிந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து இந்த ரெண்டாவது ஆப்ஷனை தான் கொடுக்குற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் degree with diploma in elementary எஜுகேஷன்னா first option வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இதுதான் நம்ம செலக்ட் your qualification கேட்குறதுல இந்த 3 ஆப்ஷன் கேட்கும். மோஸ்ட்லி எல்லாருமே செகண்ட் ஆப்ஷன் தான். நான் 10th 12th UG BEd. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ண சொல்லும். மார்க் ஷீட் சர்டிஃபிகேட் நம்பர், அது நமக்கு வழக்கமாக தெரிந்தது தான். அந்த மார்க் ஷீட்டில் கார்னரில் நமக்கு கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை வந்து நம்ம கொடுத்துட்றோம். In Tamil a part 1 language, yes studied in Tamil, அதை வந்து நம்ம கிளிக் பண்ணால் எஸ் கொடுத்துட வேண்டியதான். அடுத்தது மோட் ஆஃப் ஸ்டடி, இதை வந்து நீங்கள் ரெகுலராக இல்லை ப்ரைவேட்டாக அப்படிங்கிறது கொடுக்கணும். ரெகுலர் மீன்ஸ் நம்ம நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலோ ரெகுலராக படிச்சிருந்தீங்கன்னா எல்லாருமே ரெகுலர் தான் கொடுக்கணும். நேம் ஆஃப் the போர்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டுன்னு வரும். இல்லை நீங்கள் படிக்கக்குள்ள என்ன போர்டோ அதை வந்து கொடுத்துக்குங்க. Month and year of passing, இதில் வந்து இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு மார்ச் 2004 மார்க் ஷீட்டில் மார்ச் 2004ன்னு இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் மார்ச் 2004 கொடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த மார்க் ஷீட்லேயே இருக்கும் மார்ச் 2004. பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸு நீங்கள் வந்து நார்மலாக இப்போ 500க்கு எவ்வளோ எடுத்திருந்தீங்களோ அதை டிவைட் பண்ணாலும் நமக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து கிடச்சிரும்.
எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 400 மார்க் அப்படின்னா நம்ம 5ஆல் டிவைட் பண்ணோன்னா 80. அப்போ 80% நம்ம கொடுத்துக்கலாம், 80ன்னு. இப்போ 10த்துக்கு முடித்தோன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்சி ஆர் டிப்ளமோ. ஹெச்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் செலக்ட் குவாலிஃபிகேஷன் வரும். அதாவது நீங்கள் ஹெச்எஸ்சியா டிப்ளமோன்னு கேட்கும். நம்ம ஹெச்எஸ்சி தான் கொடுக்க போகிறோம். மார்க் ஷீட் சர்டிஃபிகேட் நம்பர், இதுவுமே நம்ம மார்க் ஷீட்டோட நம்பர் வந்து கார்னர் இருக்கும், நம்ம கொடுத்துக்கலாம். Is Tamil a part 1 language? ஆமாம், எஸ், ஸ்டடிட் இன் தமிழ் அதில் ஆப்ஷனில் வரும், கொடுத்துக்குங்க. மோட் ஆஃப் ஸ்டடி நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ரெகுலராக இல்லை ப்ரைவேட்டாக அப்படிங்கிறத கொடுத்துருங்க. Month and year of passing, இதுலேயும் அப்படி தான். இப்போ நான் ஏற்கனவே மார்ச் 2004 10th முடிச்சிருக்கேன்னு வச்சுப்போம். இப்போ இதில் வந்து நீங்கள் மார்ச் 2006ன்னு கொடுக்கலாம், இல்லை மே 2006ன்னு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மார்ச் 2006 முதல்ல வருஷத்தை வந்து 2006ன்னு கொடுத்துட்டு மார்ச்சுன்னு நீங்கள் மாற்றிக்கிட்டால் போதும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பீரியட் ஆஃப் ஸ்டடின்னு ஒன்று கேட்கும். பீரியட் ஆஃப் ஸ்டடி இதில் என்ன செய்யணும்னா 2 வருடம் கொடுக்கணும். நிறைய பேர் வந்து ஒரு வருடம் தான் கொடுப்பாங்க, ஒரு வருடம் கொடுக்கக்கூடாது, 2 வருடம் கொடுக்கணும். இதில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ June 2004, June 2004 to March 2006 அப்படின்னு கொடுத்தா போதும். இல்லை இங்கே மே நம்ம மாற்றிக்கிட்டால் கூட இங்கேயும் மேவும் கொடுக்கலாம், மார்ச் எது வேணாலும் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ நீங்கள் இதே போல் பீரியட் ஆஃப் ஸ்டடி கம்பல்சரி வந்து 2 வருஷம் தான் கொடுக்கணும், 2004 டு 2006. அதே போல் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸு, நீங்கள் வந்து 1200க்கு எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ, இல்லை அப்போ வந்து 1200க்கு தான் இருந்தது, இல்லை இப்போ கரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 600க்கு வந்து நமக்கு வந்து எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் எவ்வளவோ அதை வந்து டிவைட் பண்ணி இப்போ 1200க்கு அப்படின்னா எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ 12ஆல் டிவைட் பண்ணாலும் நமக்கு வந்து பர்சன்டேஜ் வந்துடும். அந்த பர்சன்டேஜை இங்கே கொடுத்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா UG degree, nature of uploading document. இப்போ நீங்கள் டிகிரி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண போகிறீங்களா இல்லை ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்கும். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ நான் என்கிட்ட வந்து நான் டிகிரிலாம் வச்சுருக்கேன் அப்படின்னா, டிகிரினா என்னது, கான்வெகேஷன், அதை நான் வந்து கிளிக் பண்ணிவிடுவேன், அதனுடைய சர்டிஃபிகேட் நம்பர் கொடுப்பேன். இல்லை எங்ககிட்ட நாங்கள் இன்னும் வாங்கலை, ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துட்டு அதனுடைய நம்பர் தான் கீழே வந்து சர்டிஃபிகேட் நம்பர் அப்படிங்கிறத கொடுக்கணும். சரிங்களா? என்ன கொடுக்குறீங்களோ, இப்போ டிகிரி சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட்டோட நம்பர் கொடுக்கணும். அதில் சீரியல் அதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் நம்பர்லாம் கொடுத்துருக்கூடாது. சீரியல் நம்பர்னு இருக்கும், இல்லைன்னா நம்பர் மட்டும் இருக்கும். ஒரு கார்னரில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர் தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். Name of the college or institution or university, எந்த நீங்கள் படித்தது. இப்போ நம்ம ஏற்கனவே இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கும் வந்து ஸ்கூல் நேம் கேட்டாலும் கொடுத்துருவீங்க. இப்போ நமக்கு காலேஜை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுடைய கல்லூரியில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அந்த காலேஜ் டீட்டெயில் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். இல்லை இப்போ நம்ம ஒரு யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சிராப்பள்ளி அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். Name of the affiliating university, இது நார்மலாக நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியின் கீழ் வந்து படிச்சிங்களோ அது வந்து நமக்கு இந்த கான்வெகேஷன் சர்டிஃபிகேட்டில், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டில், கன்சல்டேட் மார்க் ஷீட்டில் எல்லாமே இருக்கும். அந்த என்ன யூனிவர்சிட்டியோ அதை வந்து கொடுத்துக்குங்க. Is the institution or university recognised by யூஜிசியா? ஆமாம், எஸ்ன்னு கொடுங்க. நேம் ஆஃப் the degree, நீங்கள் என்ன டிகிரியோ அப்படி கொடுக்கணும். முதல்ல பிஏவா இல்லை பிஎஸ்சியா இல்லை பிஇ, அதாவது இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு பிஇன்னு கேட்கும். பிஇயில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸு இல்லைன்னா மேக்ஸு ரெண்டில் ஒரு ஆப்ஷன் தான் நீங்கள் தேர்வு செய்கிற போல் இருக்கும். நீங்கள் அதில் பிஏவா பிஎஸ்சியா பிலிட்டா அப்படிங்கிறது எல்லாமே அதில் கேட்கும், அதை வந்து கொடுத்துருங்க. Name of the major subject அப்படிங்கிறது மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னா கீழே ஆட்டோமேட்டிக் என்ன சப்ஜெக்டோ நீங்கள், இப்போ உதாரணத்துக்கு நான் ஃபிசிக்ஸ் அப்படின்னா மேலே பிஎஸ்சியை சூஸ் பண்ணி கீழே ஃபிசிக்ஸ் கொடுப்பேன். இல்லை நான் பிஏ இங்கிலீஷ்னால் மேலே பிஏ கொடுத்துட்டு கீழே இங்கிலீஷ் வந்து நான் தேர்வு செய்வேன். இல்லை பிஇனா அப்படின்னா மேலே பிஇ கொடுத்துட்டு கீழே வந்து பிஇ மேக்ஸோ இல்லை பிஇ ஃபிசிக்ஸோ வந்து நம்ம கொடுத்துக்கலாம். Is the subject mentioned in direct subject or an equivalent subject as per notification? நம்ம டைரெக்டாக நீங்கள் தமிழோ இல்லை இங்கிலீஷோ மேக்ஸோ ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ பாட்டனியோ சுவாலஜோ இல்லை ஹிஸ்ட்ரியோ ஜாகிரஃபியோ முடிச்சிருந்தீங்கன்னா டேரெக்ட் தான் எல்லாருமே நீங்கள் கொடுக்கணும். அடுத்து month and year of passing, இதுவுமே நான் உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து இப்போ 2006 +2 முடித்தேன். இப்போ 2006 to 2009 நான் வந்து யூஜி முடிச்சிருக்கேன் அப்படின்னா என் சர்டிஃபிகேட்டில் வந்து ஏப்ரல் 2009 இருந்ததுன்னா நான் ஏப்ரல் 2009 கொடுக்க போகிறேன், அவ்வளவுதான். பீரியட் ஆஃப் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் 3 வருஷம் இருக்கணும். இப்போ ஜூன் 2006லேருந்து ஏப்ரல் 2009, ஜூன் 2006லேருந்து ஏப்ரல் 2009 நான் கொடுப்பேன். ஏன்னா நான் தேர்ச்சி பெற்ற மாதம் வருடம் என்ன கொடுத்தேன், ஏப்ரல் 2009ன்னு கொடுத்துருக்கேன். அப்போ 2006லேருந்து 2009 வரைக்கும். மோட் ஆஃப் ஸ்டடி, நீங்கள் வந்து ரெகுலராக இல்லை டிஸ்டன்ஸ் எஜுகேஷனா இல்லை கரஸ்பாண்டன்ஸ் எஜுகேஷனா அப்படின்னு கேட்கும், அதை கொடுத்துருங்க. பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து யூஜியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சர்டிஃபிகேட்டில், அதாவது நீங்கள் கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட்டில் வந்து எத்தனை பாடங்கள் இருக்கோ பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தம் எத்தனை பாடங்கள் வருதோ அதெல்லாம் வகுத்து தான் நம்ம வந்து பர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிக்கணும். நம்ம வந்து பார்ட் 3 மட்டும் போடக்கூடாது, சரிங்களா? எல்லா சப்ஜெக்டோடைய மார்க் ஆட் பண்ணி டோட்டல் நம்பர் ஆஃப் சப்ஜெக்ட் எவ்வளோ வருதோ டிவைட் பண்ணாலே போதும்.
அடுத்து வந்து முக்கியமாக பிஎட் இல்லைன்னா பிஎட் இன் ஸ்பெஷல் எஜுகேஷன், இதை கரெக்டாக கொடுக்கணும். பிஎட்டா பிஎட் இன் ஸ்பெஷல் எஜுகேஷனாங்கிறத நம்ம கரெக்டாக கொடுக்கணும். Are you in final year கேட்குது பாருங்கள். ஆமாம், நீங்கள் வந்து இப்போ பிஎட் வந்து ஃபைனல் இயர் படிச்சுட்டீங்கன்னா எஸ் கொடுக்க போகிறீங்க. இல்லை நான் ஃபைனல் இயர்லாம் கிடையாது, ஆல்ரெடி முடிச்சாச்சு அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துட்டா போதும். இதுக்கும் நேம் ஆஃப் the degree என்ன அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா பிஎட்டா பிஎட் இன் ஸ்பெஷல் எஜுகேஷனாக வரும். நம்ம பிஎட் தான் கொடுக்கணும். ஸ்பெஷல் எஜுகேஷன் முடித்தவங்க ஸ்பெஷல் எஜுகேஷன் கொடுங்க. Which special category அப்படின்னு வரும். அதில் கிளிக் பண்ணாலும் தெரியும் உங்களுக்கு நோ தான் கொடுக்குற மாதிரி வரும். நீங்கள் சர்டிஃபிகேட் நம்பர் இதுவுமே நீங்கள் பிஎட்டுக்கு வந்து டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா அதனுடைய நம்பர், இல்லை ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட் வந்து அப்லோட் பண்ண ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண போகிறீங்கன்னா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டோட நம்பர் வந்து கொடுக்கணும். அதே போல் name of the college institution name வந்து கொடுக்குறோம். அது எந்த யூனிவர்சிட்டி கீழ், இப்போ தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அந்த இதை நம்ம தேர்வு செஞ்சிடலாம். யூனிவர்சிட்டி யூஜிசி ரெக்கக்னைஸ் வாங்கியிருக்கா எஸ்ன்னு கொடுக்க போகிறோம். Name of the major subject அதுவுமே நீங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தேர்வு செஞ்சாலே வரும். இப்போ நம்ம இங்கிலீஷ் அப்படின்னா இங்கிலீஷ்னு கொடுக்க போகிறோம். மேக்ஸ்ன்னா மேக்ஸு, ஃபிசிக்கல் சயின்ஸ் அவங்க சயின்ஸ் எல்லாம் ஃபிசிக்கல் சயின்ஸுன்னு வரும். உங்களுக்கு நீங்கள் தெரியும், அந்த இதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் month and year of passing. நான் வந்து இப்போ 2009லேருந்து 2010 பிஎட் படித்தேன் அப்படின்னா இப்போ என்னுடைய மார்க் ஷீட்டில் இருக்கிறத நான் கொடுத்துக்கிறேன். சும்மா ஒரு ஜூன் 2010, ஜூன் 2010. இங்கே என்ன செய்வேன், ஜூன் 2009லேருந்து ஜூன் 2010 அப்படின்னு கொடுத்துப்பேன். மோட் ஆஃப் ஸ்டடி இதுவுமே ரெகுலராக கரஸ்பாண்டன்ஸாக டிஸ்டன்ஸ் எஜுகேஷனாக கொடுத்துட்டு பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ பிஎட்னா ஒரு அதுலேயே டோட்டல் மார்க்கோட தான் சேர்த்து கொடுப்பாங்க. இப்போ 1000 மார்க்குக்கு இவ்வளோ மார்க் அப்படின்னா ஒரு 570 மார்க் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா 57% அவ்வளவுதான். இது எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு வந்து அந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் ப்ரிஃபரபிள் டிஸ்ட்ரிக்ட், எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் தேர்வு எழுத விரும்புகிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து தேர்வு செஞ்சால் போதும். நீங்கள் உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ட் தான் தேர்வு செய்யணும்னு அவசியம் இல்லை. எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கு விரும்புகிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை தேர்வு செய்யுங்க. அடுத்து வேறு ஏதாவது கிரிமினல் கேஸ்லாம் உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கான்னா அதெல்லாம் நோ கொடுத்துருங்க. டீபார்ட் ஆகிருக்கீங்களா அதுவும் நோ தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோங்கிறது வந்துடும். ஜஸ்ட் அந்த பாக்ஸில் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோடு பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக இதில் வந்து எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் பொறுமையாக என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வேணுங்கிறது நம்ம நேற்றே வீடியோ வந்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு ஃபைனலாக வந்து நீங்கள் ப்ரீவியூ பார்த்துட்டு சப்மிட் பண்ணி எக்ஸாம் ஃபீஸை கட்டினாலே போதுமானது. இது முடிந்த அளவுக்கு பிழை இல்லாமல் எல்லாருமே விண்ணப்பம் செய்யுங்க. வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். மேஜராக டவுட் இருந்ததுன்னா டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு வந்து தொடர்பு கொண்டு கேளுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.